என் ரொட்டித் துண்டை நான் இழக்க நேரினும், என் சட்டையை கட்டிலை விலை கூற நேரினும், கல்வெட்டியோ சுமை தூக்கியோ தெருக்கூட்டியோ நான் பிழைக்க நேரினும், உன் பண்டகசாலையை துடைத்து மினுக்க நேரினும், குப்பையை கிளறி உணவெடுக்கும்படி நேரினும், பட்டினி கிடந்து ஒடுங்க நேரினும், மனிதனின் எதிரியே நான் விட்டு கொடுக்கவே மாட்டேன். இறுதி வரை போராடுவேன். என் காணியின் கடைசி துண்டையும் பறித்திடு. என் முதியோர் சொத்தை கொள்ளையடி. என் நூல்களை எரித்திடு. என் கோப்பைகளில் உன் நாய்களுக்கு உணவு போடு. என் ஊரின் கூரைகள் மீது உன் பயங்கர வலையை விரித்திடு. மனிதனின் எதிரியே, நான் விட்டு கொடுக்கவே மாட்டேன். இறுதி வரை போராடுவேன். என் கண் எதிரே நீ அனைத்து விளக்குகளை ஊதி அணைத்தாலும், உதடுகளின் முத்தங்கள் அனைத்தையும் உறைய வைத்தாலும், என் நாட்டின் காற்றினை உன் சாயங்களால் நிறைத்தாலும், என் ஓலமிடும் குரல் வளையை அமுக்கி நெரித்தாலும், என் காசுகள் போல் உன் பொய்க் காசுகள் தயாரித்தாலும், என் பிள்ளைகளின் முகத்து முறுவலை பிடுங்கி எடுத்தாலும், இகழ்ச்சி ஆணி கொண்டு என் விழிகளில் அறைந்தாலும், மனிதனின் எதிரியே, நான் விட்டு கொடுக்க மாட்டேன். இறுதி வரை போராடுவேன். மனிதனின் எதிரியே, துறைமுகங்களில் சைகைகள் உயர்த்தப்பட்டு விட்டன. காற்றெங்கும் அழைப்புகள் நிரம்பிவிட்டன. அடிவானத்திலே கப்பல் பாய்கள் காண்கின்றன. முயன்று இடர் மீறி இழப்பு கடல்களினின்றும் யூலிசஸின் கப்பல்கள் மீண்டு வருகின்றன. பொழுது புலர்கிறது. மனிதன் முன்னேறுகிறான். அவன் பொருட்டாக நான் சத்தியம் பண்ணுவேன். நான் விட்டு கொடுக்க மாட்டேன். இறுதி வரை போராடுவேன், போராடுவேன். பாலஸ்தீன கவிஞர் மர்ஹூம் சமீஹ் அல் காசிம் எழுதிய கவிதையின் தமிழாக்கம் கலாநிதி MA. Numan, இலங்கை. இனிய திசைகள் டிசம்பர் 2023 இதழில் வெளிவந்துள்ளது இக்கவிதை.